வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் S B solar shop. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லூம் சோலாரோட ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் ரெண்டு பேனலை வச்சு நம்ம எப்படி இந்த வீட்டில் சோலார் setup பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் ரெண்டுமே ரெண்டையும் ஒரு ஃப்ரேமில் வச்சு நாங்கள் சன்ரைஸ் படுறது மாதிரி வெளியில் வெளிச்சாச்சு. அதுலேருந்து வர்ற அவுட்புட்டுகிட்ட சோலார் சார்ஜர் கண்ட்ரோலர் வழியாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ten amps solar charger controller. இதில் கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் போர்டு வழியாக கனெக்ட் கனெக்ட் பண்ணி அவுட்புட்டாக எடுத்திருக்கோம். இந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது twenty six A H car battery, எக்ஸைட்டோட power save. இந்த car battery twenty six A H இதில் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சோலார் செட்டப்பில் ரெண்டு இல்லை மூணு lights நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ரெண்டு நைன் வாட்ஸ் லைட்டு, ஒரு twenty ten watts light tube light டைப்பும், அதே மாதிரி music சிஸ்டமும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த music system twelve வோல்ட்டில் ரன் பண்ணுற music system with Bluetooth அசபிலிட்டியோட உண்டு. இதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு ஸ்பீக்கர் நான் கட்ட அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே கேட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கத்துலேயே நிற்க முடியாத அளவுக்கு ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. அடுத்ததாக நாம் இந்த செட்டப்பில் டுவெல் வோல்ட் டிசி ஃபேன்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நைட்டு ஃபுல்லாக ரன் ஆகிட்ருக்கும். lights and fan. இது செட்டப் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக ரன் ஆகிற ஒரு செட்டப் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபேனில் அப் டு ஃபைவ் ஸ்பீடு வரைக்கும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் டைமிங் செட்டர் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவரில் செட் பண்ணிட்டோம்னா ஆஃப் அன் ஹவரில் ஆஃப் ஆகிடும். அது நல்ல ஸ்பீடும் இருக்குது. இதில் தேவையான அளவுக்கு சஃபிஷியண்ட்டான க ஸ்பீடு இதில் வந்துட்டுருக்கு. இந்த செட்டப் யூஸ் பண்ணி நியர் ஒன் மந்த் ஆகுது. அதே போல் இதில் lights இருக்குது. நைட் லேம்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த செட்டப்பில் ஃபேனோட ஸ்பீடு நல்லா இருக்குது. சஃபிஷியண்டான காற்று இதில் வருது. அதே போல் இதில் இப்போ நான் யூஸ் பண்ணிருக்கிறது பாருங்கள், நைன் what LED light. இந்த இடத்துக்கு தேவையான அளவுக்கு வெளிச்சம் இதில் வருது. அதே போல் அடுத்தது டென் what tubelight type. பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. ஒரு சின்ன வீட்டுக்கு இது போதுமான அளவு. அதே போல் அடுத்தது வெளியில் ஒரு சின்ன லைனு லைட்டு. Thanks.